ரீசெண்டாக இந்த ஒன் வீக்காக சோசியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலுமே ghibli Art அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே த்ரீ செகண்ட் ஃபோர் செகண்ட் செஞ்சுட்டு போகிற ஆர்ட்டை ஒருத்தர் மாதக்கணக்காக உட்காந்து தன்னுடைய கைப்பட வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, ghibli ஆர்ட்டோட சொந்தக்காரரான அவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி ஜப்பானில் உள்ள டோக்கியோ அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல தான் ஹயாவோ மியாசாகி பிறக்கிறாரு. இவருக்கு சின்ன வயசுலேருந்து டிராயிங் பண்ணுறதுனா ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலேயே தன்னுடைய பத்தொன்பதாவது வயசில் டோயி அனிமேஷன் கம்பெனியில் சேர்ந்து தன்னுடைய அனிமேஷன் கரியரை ஸ்டார்ட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. நிறையா அனிமேஷன் ஃபிலிம்ஸ் அண்ட் சீரியஸ் எல்லாம் தன்னுடைய ஃபுல் எஃபெக்டை போட்டு கடுமையாக ஒர்க் பண்ணுறாரு. எவ்வளோ எஃபெக்ட் போட்டு அனிமேஷன் கிரியேட் பண்ணாலும் அந்த அனிமேஷன் மேலே இவருக்கு எந்த ஒரு திருப்தியும் கிடைக்க மாட்டுது. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கையாலேயே ஒரு ரியாலிட்டியான டிராயிங் பண்ணி அதுக்கு எமோஷனல் கொடுக்கணும் அப்படின்னு இவருக்கு ஒரு மிகப்பெரிய கனவாக இருந்துகிட்டே இருக்கு. அதனாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இவரும் இவரோட ஃப்ரெண்டும் சேர்ந்து ghibli studio அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடியோவை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவர் நாட்களுக்காக உட்காந்து கையாலே வரையப்பட்ட அந்த ஆர்ட்டை தான் இப்போ நம்ம ஏஐ மூலியமாக ரெண்டே செகண்டில் பண்ணிட்டு போகிறோம்.